வணக்கம். இன்றைய அதிகாரம் 95 மருந்து. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலி முதலா எண்ணிய மூன்று. மிகினும் மீறினாலும் குறையினும் குறைத்தாலும் நோய் உடற்பிணி செய்யும் செய்யும் நூலோர் மருத்துவ நூல் இயற்றியவர்கள். வலி வாத நீர் முதலா தொடக்கமாக எண்ணிய எண்ணப்பட்ட மூன்று மூன்று. மருத்துவ நூல் வல்லுநர்கள் ஆராய்ந்து கூறிய வாதம், கபம், பித்தம் ஆகிய மூன்றும் மிகினும் குறையினும் நோயை உண்டாக்கும். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அறிந்தது அற்றது போற்றி உணின். மருந்து என ஒன்று வேண்டாவாம் வேண்டுவதில்லையாம். யாக்கைக்கு உடம்பிற்கு அருந்தியது உண்டது அற்றது செரித்தது போற்றி கவனித்து உணின் உண்டால். முன் உண்ட உணவு செரித்து போவதை நன்கு அறிந்து பிறகு தக்க அளவு உணவு உட்கொண்டமானால் அவனது உடம்புக்கு மருந்து என்ற ஒன்று வேண்டாவாம். அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றால் நெடிதுய்க்குமாறு. அற்றால் செரித்தல் அளவு அளவு அறிந்து தெரிந்து உண்க உண்ணுக அஃது அது உடம்பு நல்ல உடல் பெற்றான் அடைந்தவன் நெடிது நெடுங்காலமாக உய்க்கும் கொண்டு செலுத்தும் ஆறு வழி. தான் முன்பு உண்ட உணவு செரித்தபின் உண்ணும் உணவு செரிக்கக்கூடிய அளவினை அறிந்து உண்ண வேண்டும். அது உடம்பினை பெற்றவன் அதனை நீண்ட காலம் வாழ வைக்கும் வழியாகும். அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துர்க்க துவர பசித்து. அற்றது செரித்து அறிந்து தெரிந்து கடைபிடித்து உறுதியான இருந்து மாறல்ல மாறுபாடு இல்லாதவை துவக்க உண்டக துவர நன்றாக பசித்து பசி கொண்டு. முன்பு உண்ட உணவு செரித்ததை அறிந்து ஒத்துக்கொள்ளாத உணவை ஒதுக்கி ஒத்துக்கொள்ளும் உணவை நன்கு பசித்து பின் உண்ண வேண்டும். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. மாறுபாடு ஒத்துக்கொள்ளாமை இல்லாத இல்லாத உண்டி உணவு மறுத்து ஒழித்து உண்ணின் உண்டால் ஊறுபாடு துன்பம் விளைத்தல் இல்லை இல்லை உயிர்க்கு உயிர்க்கு. உடம்புக்கு மாறுபாடு இல்லாமல் ஒத்துக்கொள்ளும் உணவு வகைகளை அளவு மீறினால் மீறாமல் அளவு மீறாமல் செரிக்கும் அளவிற்கு உண்டால் ஒருவனது வாழ்க்கைக்கு நோயில்லாமல் துன்பம் இல்லை. இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போன்று நிற்கும் கழிபேர் இறையான் கண் நோய். இழிவு குறைவு அறிந்து தெரிந்து உண்பான் உண்பவன் கண் இடத்து இன்பம் மகிழ்ச்சி போல் போல நிற்கும் நிலைத்து நிற்கும். கழி மிகுதியான வேர் பெரிய இரையான்கண் திணியை விழுங்குபவன் மாட்டு நோய் பிணி குறைவாக உண்பதே நன்று என்று அறிந்து உண்பவன் இடத்தில் இன்பம் நிலைத்திருக்கும். மிகப்பெரிய இரையை விழுங்குபவன் மாட்டு நோய் நீங்காது நிலைத்திருக்கும். தீயளவு அன்றித் தெரியான் பெரிது உண்ணின் நோயளவு இன்றிப்படும். தீ பசி அளவு வரையறை அன்றி அல்லாமல் தெரியான் ஆராய்வானாக பெரிது பெரிதாகி உண்ணும் உண்டால் நோய் உடற்பிணி அளவு வரையறை இன்றி இன்னாமல் படும் உண்டாகும். பசியின் அளவு, செரிக்கும் அளவு, ஏற்ற அளவு, ஏற்ற உணவு காலம் இவைகளை ஆராயாமல் அளவுக்கு அதிகமாக உண்பவனுடைய நோயளவும் எல்லையின்றி அதிகப்படும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோய் உடற்பிணி நாடி இன்னாது என்று தெளிவாக நோய் முதல் பிணிக்கு காரணம் நாடி ஆராய்ந்து அது அது தணிக்கும் தீர்க்கும் வாய் மொழி நாடி அறிந்து வாய்ப்ப பிழைக்காமல் செய்க செய்க. நோய் இன்னது என்று ஆராய்ந்து நோயின் காரணத்தை ஆராய்ந்து அதனை தணிக்கும் வழிகளை ஆராய்ந்து அந்நோய் தீர செய்ய வேண்டியவை பிழையாமல் செய்க. உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். உற்றான் நோய் உற்றவன் அளவும் அளவும் பிணி நோய் அளவும் அளவும் காலமும் பருவான் ஓதிய மருத்துவன் கருதி எண்ணியிருப்பது செயல் மருத்துவம் செய்க. நோய் உற்றவனின் தன்மையையும் நோயின் அளவையும் காலத்தையும் ஆராய்ந்து மருத்துவ நூல்கள் கற்ற நெறியினை கண்டு மருத்துவம் செய்க. உறப்பவன் தீர்ப்பான் மருந்து உழை செல்வான் என்று அப்பானால் கூற்றே மருந்து. உற்றவன் நோய் உற்றவன் தீர்ப்பான் மருத்துவன் மருந்து மருந்து உழை செல்வம் உடனிருந்து உதவுபவன் என்று என அப்பால் அந்த பகுதி நார் நன்கு கூற்றே கூறுபாடுடையதே மருந்து மருத்துவம். நோய் உற்றவன், நோய் தீர்க்கும் மருத்துவன், நோய் தீர்க்கும் மருந்து, நோய் உற்றவனுக்கு அருகிலிருந்து உதவுபவன் ஆகிய நான்கு கூறுபாடுகளை உடையதே மருத்துவம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.